அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு செவ்வகத்தினுடைய மூலைவிட்டத்தினுடைய அளவு 17 சென்டிமீட்டர் ஆகவும் அதனுடைய சுற்றளவு 46 சென்டிமீட்டர் ஆகவும் இருப்பின் அதனுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறதுக்கு நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்க போறோம். இந்த மாதிரி ஒரு செவ்வகத்தினுடைய படம் வரைஞ்சிருக்கோம். இதனுடைய மூலை விட்டம் ரெண்டா பிரிக்கும் போது அமையக்கூடிய இந்த மூலை விட்டம், இது நீளம், இது அகலம். இது வந்து ஒரு செங்கோண முக்கோணம். இந்த பாதி பகுதியை மாத்திரம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா செங்கோண முக்கோணத்தினுடைய கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம்னு நம்ம பிதாகரஸ் தேற்றத்துல படிச்சிருக்கிறோம். அப்போ B square plus L square equal to 17 square. அப்போ 17ஐயும் 17ஐயும் பெருக்கும்போது 289 கிடைக்கும். அப்போ B square plus L square மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கி நம்ம செவ்வகத்தினுடைய சுற்றளவு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ செவ்வகத்தினுடைய சுற்றளவு வாய்ப்பாடு நமக்கு தெரியும், 2L கூட்டல் பின்னு தெரியும். இதுல இந்த 46 சென்டிமீட்டர் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 2L plus B equal to 46 centimetre. இப்போ இந்த ரெண்டு வந்து இங்க பெருக்கல்ல இருக்கு, இங்க வரும்போது என்னதாகும்? வகுத்தலாக மாறும். அப்போ எல் கூட்டல் பி ஈக்குவல் டு 46/2. இதை நீங்க கட் பண்ணீங்கன்னா 23 கிடைக்கும். 23 எல்பி. இப்போ இந்த ரெண்டையும் ரெண்டு பக்கமும் நம்ம ஸ்கொயர் பண்ணுவோம். அப்போ L plus B whole square equal to 23 square. இது வந்து A plus B the whole square மாடல்ல இருக்கு. அப்போ A plus B the whole square மாடல்ல இருந்ததுன்னா இதை எப்படி எழுதுவோம்? A square plus B square plus 2ab. இந்த ஃபார்முலாவில், இந்த முற்றொருமை ஃபார்முலாவில் நம்ம இதை அப்படியே விரித்து எழுதுவோம். அப்போ L square plus B square plus 2LB equal to 23ஐயும் 23ஐயும் பெருக்கணும்னா 529 நமக்கு கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா L square plus B square நம்ம ஏற்கனவே இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த எல் ஸ்கொயர் பி ஸ்கொயருடைய மதிப்பை இங்கே அப்படியே பிரதியிடுவோம். அப்போ 289 ப்ளஸ் 2LB equal to 529. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 289 இந்த பக்கம் வர்றதுன்னா இது என்ன, இதில் கழித்தல்ல வரும். அப்போ இதை அப்படி எழுதுங்க, 2LB equal to 529 கழித்தல் 289. கழிச்சு போடுங்க, 0, 12க்கு 8 போச்சுன்னா 4, 4க்கு 2 போச்சுன்னா 2, 240. அப்போ 2LB 240னா LB இது ரெண்டும் பெருக்கல்ல இருக்கு, இங்கே வரும்போது என்னதாகும்? வகுத்தலாக மாறும். இதை கட் பண்ணோம் அப்படின்னம்னா 1 2 2, 2 2 4, 0. அப்போ LB equal to 120 centimetre. நம்ம இந்த கணக்கில் பார்த்தோம்னாக்கி செவ்வகத்தினுடைய பரப்பளவு நீளம் பெருக்கல் அகலம், அதுதான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கணும். 120 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.